உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு என்னன்னு சொன்னால், சன்னதி கோயில் கொடியேறிட்டு நான் சம அங்கே தான் போய் சமைச்சிட்டு மடத்தில் சமைச்சிட்டு சன்னதானம் எல்லாம் கொடுத்து போட்டு ரெண்டு நாளாக போய் வந்துட்டேன். இன்றைக்கு வந்து நான் இன்னும் போகல. ஏன்னு சொன்னால் சாந்தன் மூன்று நாள் வந்து இந்த ரயில் பழகுறதால யாழ்ப்பாணம் போகிறது. மூணு நாள் காலையில் நாலரை அஞ்சு மணி பஸ்ஸுக்கெல்லாம் போயிடுவேன். போயிட்டு வர ஒன்றரை ரெண்டு மணி ஆகும். மூன்று நாளைக்கு போவார். நேற்று நேற்று போனவர் இன்றைக்கும் போட்டார், நாளைக்கும் போனால் சரி. ஓ நாளைக்கு போனால் சரி. மூன்று நாளைக்கு போனோன்னா தான் ஏன்டா எனக்கு வீடு இது காணொலி எடுக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை. நான் நின்றாலும் என்ன நினைச்சாலும் எடுக்க முடியாது. ஏண்டா பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூல், அப்போ வீடியோ எடுக்க ஒரு ஒருத்தருமே இல்லை. இன்றைக்கு வந்து என் ஃப்ரெண்ட் வந்து நிற்கிறா. அவள் வந்து நாளை இன்றைக்கு பயணம், நாளண்டைக்கு வந்து சுவிஸுக்கு போகிறா. இப்போ நான் அங்கே போய் வரைகளை சொல்லிட்டு வந்தேன்னா கறித்தூளும் அரிசி மாவும் செய்துட்டு வரேன்னு சொல்லி. அப்போ வந்து ஒன்றுமே செய்யலை, அதை நான் தனியாக செய்து தான் ஆகணும். அப்போ வந்து காணொலியும் ரெண்டு நாளாக எடுக்கவும் இல்லை, சாந்தன் இல்லாதால எடுக்கவே இல்லை. இப்போ வந்து நான் ஒரு ஒரு கிலோ மிளகா ச கறித்தூளுக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ தூள் வர அளவுக்கு மிளகா மல்லி எல்லாம் பண்ணி கொண்டு வச்சுருக்கிறேன். பிறகு அரிசி அரிசிமா செய்ய போகிறேன். அரிசிமா வந்து நனைய போட்டு திரித்து வறுக்க போகிறேன். வறுக்கிறதுக்கு மில்லிலேயே தான் இந்த அரைச்சி போட்டு வறுக்க போகிறேன்னு சொன்னால் எனக்கு வறுக்கிறதுக்கு நேரமே இல்லை. வேறு தனியாக வறுக்கவும் இல்லாது. அசாதாக்கள் ஸ்கூல் அப்போ ஏற்றிறதுக்கு நேரம் காணாது. இப்போ மிளகாயெல்லாம் வறுத்து போட்டு அரிசி நிறைய போட்டிருக்கேன். அதையெல்லாம் கழுவி வார வச்சு கொண்டே மில்லில் கொடுத்தா கொஞ்சம் நான் இல்லாட்டிக்கு அம்மா கொண்டு வறுக்கிறேன். அம்மாவும் இல்லை, அதால் நானே வறுக்க நேரம் இல்லாதால் பிறகு கொண்டு வேண்டியில்லை. வந்த காரணத்தால் வந்து மில்லிலேயே கொடுத்தா அஞ்சு கிலோ தானே கணக்காயில் வறுத்து தெரிவினோம். ஒரு கிலோ வறுக்கிறதுக்கு வந்து எழுபது ரூபா. இப்போ அஞ்சு கிலோ தானே மில்லில் இன்றைக்கு அரிசி மாவு வறுக்க போகிறேன். மறு சரக்கு தூள் எல்லாம் நான் தான் இப்போ வறுக்க போகிறேன். மிளகாய் எல்லாம் உள்ளி போட்டு நான் தான் வறுக்க போகிறேன். மற்ற எண்ணெயை அடிக்கடி காட்ட முடியாது. ஆனால் மிளகாயெல்லாம் நான் வெட்டியே வச்சுட்டேன். க வேண்டாம் வெட்டி வச்சு எல்லாம் வறுத்து அரைச்சி கொண்டு வந்து ஆற போடணும். தூளை போட்டுட்டு மத்தியானம் தான் கோயிலுக்கே போக போகிறோம். இன்றைக்கி அன்னதானத்துக்கு செய்து கொடுக்க போகவே இல்லை. இனி வந்து எல்லாம் வறுத்து செய்து வச்சு போட்டு அன்னதானத்தில் போய் அன்னதானத்துக்கு கொஞ்சம் தூரம் போகணும். பஸ்ஸுகளும் கொஞ்சம் கருது சாயந்தரம் நின்றுச்சுன்னு சொன்னால் ஏற்றி ஏற்றி கொண்டு போவோம். ஒருத்தரும் இல்லாததால் நான் தான் இந்த மதியம் போல் பஸ்ஸில் தான் போக போகிறோம். ஒரு பதினோரு மணிக்கு போக வேணும். அதுக்கிடையில் டக்கு டக்குன்னு செய்வோம். இப்போ வந்து நான் வெட்டினா ஒன்றும் காட்ட போகிறதில்ல, வெட்டி காய வச்சிருக்கிறேன் வெயிலில். அதை காட்டுறேன் வாங்க. அரிசி வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிருக்கிறேன். ஊற வச்சிருக்கிறேன். இது வா வா என்ன ஊறினா பிறகு வந்து நல்லா தண்ணி போக வார வைக்க வேணும். இதை மூடி இப்படியே வச்சுடுவேன் என்ன விழுந்தாலும். வேறு மிளகாய் வந்து ஒரு கிலோ மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் வெயிலில் காயட்டும். இதுக்கு மல்லி சி மிளகும் உள்ளியும் ரெண்டு மஞ்சள் கட்டியும் வச்சிருக்கிறேன். இதில் பெருஞ்சீரகம், இதில் மல்லி எல்லாம் காய வச்சிருக்கிறேன். ஒரு கொஞ்ச நேரம் காயட்டும். அதுக்கிடையில் போய் நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை ஆஞ்சு கொண்டு வர போகிறேன்னு சொன்னால் தூளுக்கு போடுறதுக்கு.
வீட்டு வாசலடிலாம் காய வச்சிருக்கேன். அவடத்தெல்லாம் வெயில் பிடிக்குது. இப்போ அதுலேயே காய வச்சிருக்கேன். கொஞ்சம் காஞ்சா டக்குன்னு வறுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து சட்டியை சூடாக வச்சாச்சு. முதல் வந்து நான் பெருஞ்சீரகம் வறுக்க போகிறேன். ஒரு கிலோ ஒரு கிலோ செத்தலுக்கு வந்து நாங்கள் இருநூறு கிராம் பெருஞ்சீரகம் தான் போடுறோம் நாங்கள். இப்போ பெருஞ்சீரகத்தை முதல் வறுத்து எடுப்போம். பெருஞ்சீரகம் வறுபட்டுட்டு இதை இப்போ இறக்குவோம். கருக விடக்கூடாது, கருகாமல் இறக்கிடுவோம். பெருஞ்சீரகம் இறக்கின பிறகு அடுத்தது வந்து மிளகும் ரெண்டு மஞ்சள் கட்டியும் வெள்ளைப்பூடு, ஒரு வெள்ளைப்பூடு தான் போட்டிருக்கிறேன் பிச்சு போட்டு. இப்போ இதை வறுத்தெடுப்போம். கருக விடக்கூடாது. கருகினா அப்புறம் தூள் மில்லிலேயும் கொண்டே செய்யக்குள்ள வந்து மில்லிலேயும் கொஞ்சம் வெறிய பார்க்கும். அப்போ அளவான பதத்தில் வறுத்து விடணும். அடுப்பை குறைச்சி விட்டுட்டு தான் வறுக்க வேணும். மல்லியும் வந்து வறுபட்டுடுது. மல்லி அந்த வறுத்தா வெடி வெடிச்ச சுத்தம் கேட்கும். புள்ளி மல்லி எல்லாம் சேர்ந்து வறுபட்டுடுது. இதே மாதிரி இறக்கி விடுவோம். மிளகும் வறுத்தாச்சு. மல்லியை வந்து நான் ஒரு கிலோன்றதால அரைவாசி அரைவாசியாக வறுக்க போகிறேன். அரைவாசி அரைவாசியாக ரெண்டு தரம் வறுக்க வேணும் மல்லியை. மல்லி தனியாக வறுக்கிறையில மல்லி வந்து இந்த போட்டு ஒரு அரைப்பதம் வத அந்த வறுத்து வந்த அப்புறம் இதுக்குள்ளேயே செத்தல் மிளகா போட போகிறேன். ரெண்டாக பிரித்து தான் ஒரு கிலோவாக வறுக்கிறது, அரை கிலோ அரை கிலோவா. மல்லி வந்து கொஞ்சம் வறுபடட்டும். வறுத்தோடனே இதுக்குள்ளே செத்த மிளகாய் சேர்ப்பேன். இல்லாட்டி தனியாக செத்த மிளகா வறுக்க வலிக்கிட்டோம்னா கருகி போடும். இதுக்கு போட்டால் ஈஸியாக வறுத்து கொள்ளலாம். மல்லி வந்து அரைப்பதம் வறு வறுபட்டுட்டுது. இப்போ வந்து இதுக்குள்ளே செத்த மிளகாய் சேர்ப்பேன். அடுப்பு நல்லா எரிக்காமல் அளவான எரிப்பில் எரிக்க வேணும். இல்லாட்டி கருகிடும் உடனே எல்லாம். தூள் நல்லாவே வராது. முதல் தூளெல்லாம் நான் அம்மா கொண்டு தான் செய்விக்கிறேன்னா இப்போ நான் எல்லாமே நானே தனியாக செய்து செய்து பழகிட்டேன். முதல் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து பழகினா இப்போ நிறைய செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லாட்டி அம்மா தான் எல்லாம் வறுக்கிறது. மிளகா வந்து மல்லி வந்து பச்சையாக இருக்கவே கூடாது. வரப்புற தூள் வந்து நல்லா இருக்கும், ஒரு மணமாக இருக்கும், கலர் வராது. மல்லி வந்து நல்லா மறு வறுபட வேணும். இது வறுபடுற கேக்கை வந்து கருவேப்பிலை சேர்ப்போம். கருவேப்பிலை கழுவி காய வச்சேன்னா கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது, அது இந்த வறு கேக்கே சரியாக வந்துடும். கருவேப்பிலை எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு நல்லா இருக்கும் தூள். நல்லா முருகை வறுத்தெடுக்க வேணும் தூளை.
மிளகா வந்து வறுத்தாச்சு. ஒரு தான் வறுத்தனால் அதே மாதிரியே அடுத்த மிச்சத்தையும் எல்லாம் வறுத்தெடுப்போம். கடைசி மிளகா வறுக்கிறோம். மூன்று தரம் வறுத்தனா, ஏன்னா கொஞ்சம் காணாமல் கூட்டி போட்டுட்டு மூன்று தரமாக வச்சு தான் இதை வறுத்தலாம். இப்போ கடைசியே வறுக்கிறோம். அந்த விதையெல்லாம் சேர்த்து மல்லி விதை மிளகாய் ரெண்டு தரம் வறுத்து போட்டாச்சு. வறுத்து போட்டு உடனே அரைக்க கொண்டு போகக்கூடாது. ஒரு கிண்ணங்களில் போட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு தான் வறுக்க கொண்டு போகணும். மிளகாய் வறுத்து வச்சு கிடக்கு. இப்போ வந்து அரிசியை கழுவுவோம். இந்த அரிசியை வந்து கழுவி போட்டு வ அர்த்தத்தில் போட்டு வார வச்சு எடுக்க போகிறேன். ஏன்னா வந்து தண்ணி நல்லா போக வேணும். அந்த அரிசியை கழுவ வேணும். ஊறிட்டு அரிசி நல்லா கழுவி போட்டு வார வச்சு எடுப்போம். இதுக்கு வார வச்சு போட்டு கிடக்கு. இந்த அரைத்தட்டில் தான் நான் வந்து தண்ணியை வடிச்செடுக்கிறேன். வச்சுட்டு ஒரு சீ துணி பேக்குக்குள்ளே போட்டால் கிடக்கிற தண்ணி ஃபுல்லாக வெளியில் வந்துடும். கொஞ்சம் மிச்சம் இருந்தால் துணி பேக்கில் போட மிச்சம் வந்துடும். இந்த அரிசி இதுக்குள்ளே அங்கே போட்டு கிடக்கு. அரைத்தட்டில் வடிவா தண்ணி போகும் ஃபுல்லாக. அப்போ வார விட்டுட்டாக்கு. அரிசி வந்து வார வச்சு எடுத்தாச்சு. இது வந்து இந்த துணி பேக்குக்குள்ளே இதுக்குள்ளே போட்டால் வந்து அப்படி ஈரம் கிடக்கிற கொஞ்சம் தண்ணியும் அப்படி ஃபுல்லாக போயிடும். அதுக்காக இந்த பேக்குள்ளேயே நம்ம அந்த அரிசியை போட போகிறேன். போட்டால் முழு தண்ணியும் போயிடும். அரைத்தட்டுலாம் வேற வச்சேன்னா கொஞ்சமாட்டா நீத்துப்பட்டியில் வேற வைக்கலாம். ஃபுல்லாக வேற வச்சு எடுப்போம். ஃபுல்லாக எடுத்து அந்த அதுக்கு போட்டுடுவோம். இந்த அரிசி இது மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சிருக்குது. இப்போ வந்து பக்கத்து தான் மில்லு, வந்து நடந்து தான் போக போகிறேன். அகல பக்கத்து முன் வீட்டில் கொண்டு விட்டுட்டு வச்சு விட்டுட்டு வந்தேன்னா இப்போ வந்து நான் ரெண்டையும் கொண்டு அரைச்சி கொண்டு ஓடி வர போகிறேன். மிளகாய் அரைச்சி போட்டு அரிசி மாவை திரித்து வறுக்கணும். கொஞ்சம் லேட் ஆகும் போல். மிளகாய் எடுத்து கொண்டு வந்து ஆற விடுவோம். தூள் எடுத்து வந்து ஆற விட்டுட்டு கொஞ்சம் நேரத்தால் போய் அரிசி மாவு எடுக்கலாம். இப்போ வந்து மில்லுக்கு போய் வர போகிறேன். தூள் வந்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இது கொஞ்சம் நிறம் மஞ்சளாக தான் இது இதில் தெரியுது. ஆனால் வந்து நல்ல சிவப்பு கலரில் இருக்குது தூள். வந்து ஆறினா பிறகு அரிச்சு போட்டு தான் பேக் பண்ணணும். கொஞ்சம் ஆற விடுவோம் கிடந்து. இப்போ வந்து இந்த இதில் அரிச்சு எடுப்போம்.
இந்த எனக்கு யார் கேமராமேனு சொன்னாலே நீங்கள் சிரிப்பீங்க. அகல் மியன் தான் எனக்கு வந்து வீடியோ எடுக்குது. அம்மா நான் எடுக்கிறேன் தாம்மான்னு சொல்லி என்ன செய்து வச்சு கொண்டு நிற்கிறேன். தான் ரெக்கார்டெல்லாம் போடுறேன். அம்மா நீ அரியம்மாவா ஆடு பாருங்க கேமரா வீடியோ. தூளை வந்து நல்லா அரிச்சு எடுக்கணும். ஏன்னா என்னென்ன கம்பிகள் கட்டிகள் எல்லாம் இருக்குதோ இல்லையா தெரியாமல் அப்படி அரிச்சு எடுக்கணும். மாவும் அரைச்சு கொண்டு வந்தாச்சு. சி மாவும் அரைச்சு கொண்டு வந்தாச்சு. தூளை அரைச்சு தூள் ஒரு அரை தட்டில் அரைக்க போகிறேன், மாவு ஒரு அரை தட்டில் அரைக்கணும். செல்ல குட்டி எடுக்குது என்ன குழப்பமா தெரியா? ஒற்றை கையால் எடுக்கலான்னு விட அவர்கிட்ட கொடுத்துக்கூடாது.
கறி வாசம் அடிச்சு தூக்குது.
வாசம் அடிச்சு தூக்குதோ என்ன தூளோ? ம் அரிசிமா வறுத்து கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த அடுத்த கேமராமேன் மாறிட்டுது. அசாத் அசாத் எடுக்குது. அகல்மியை எடுத்து தூளுக்கு போட்டுது. இப்போ நான் அசாத் வந்து நான் அரிசிமா வரைக்கிறேன் எடுக்க போகிறோம். இந்த அரிசிமா சுடுது. ஐயோ அகல் கட்டையல் இருக்கு மகள் அரிப்போம். இந்த கட்டியல் இருக்கு.
பீஸா கொட் இந்த பீஸா கொட்டுன்னு இருக்குப்பா.
அரிசி மாவும் அரிச்சாச்சு. இது கொஞ்சம் சூடாக இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆறணுன்னு நான் பின்னேரம் போல் வந்து கொண்டே இப்படி இதெல்லாம் பேக்கில் போட்டுட்டு அரிசி மாவும் தோலும் கொண்டே கொடுத்துட்டு வர போகிறேன். பண்டத்தெருப்புக்கு கொண்டே கொடுத்துட்டு வர போகிறேன். சரி உறவுகளே, இந்த காணொலி எத்தோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொலியை சந்திப்போம். நன்றி.